என்னது இந்த Match-la Rohit Sharma கிடையாதா அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus Australia 5th Test Day 1 சொல்லலாம் சிட்னியில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் செலக்ட் பண்ணிட்டாங்க. எப்போ இருப்பா டாஸ் எல்லாம் இருக்கட்டும், Rohit சர்மா கிடையாதுன்ற. ஆமாங்க, இந்த Match-la Rohit Sharma கிடையாது. ஏன்னா அவர் விருப்பப்பட்டு ஓய்வு வாங்கினார் அப்படின்ற மாதிரி டீம் தரப்பில் சொல்லப்பட்டது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Rohit சர்மாவை எடுக்கிறதா வேணாமான்னு சொல்லுவோன்ற மாதிரி கௌதம் கம்பீர் சொல்லியிருந்தாரு. ஏ அவர் கேப்டனியா, அவரையே நீ எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லுவியா அப்படின்ற அளவுக்கு வந்து டாக் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் போட வந்தது Bumrah தான். ஸோ வந்து Rohit சர்மா அந்த மேட்ச் கிடையாது, பதிலாக சுப்மன் கில்ல சேர்த்துருக்காங்க. அதே மாதிரி அக்ஷதீப்புக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து டாஸ் வின் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பேட்டிங் செலக்ட் பண்ணாங்க சிட்னியில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் ஓப்பனிங். கேஎல் ராகுல் வந்து இன்னைக்கு பயங்கரமாக ஆட போகிறான்னு எதிர்பார்த்துருக்கும். 4 ரன்லேயே நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டாக் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா சாம் கிட்ட கேட்சை கொடுத்துரு அவுட் ஆயிட்டார். தொடர்ந்து வந்து சுப்மன் கில்லும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அங்கேயும் பௌ தான் அவங்களுக்கு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலாண்ட் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் விக்கெட்டை 10 ரன் கிடைக்க. அதுக்கப்புறம் சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை, ஒன்று ஏறி வந்தால் 6 அடி, இல்லை வந்து ஸ்ட்ரோக் வை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது அது என்ன ஷார்ட் ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகுறது அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரன்ல காலி. ஸோ கோலி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செம்மையாக ஆட போறாரு. ஏன்னா 69 பால்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு, செம்மையாக ஆட போறாரு பாருங்க. அந்த கண்டிப்பாக ஸ்லிப் கேட்ச் ஆகவே மாட்டார் இருக்கும்போது சொல்லி வாய முடிக்கல ஸ்லிப் கேட்ச் போலாண்டு பால்ல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து வந்து ரிஷப் பண்டும் ரவீந்திர ஜடேஜாவும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைஞ்சு பில்ட் பண்ணி 98 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் வந்து ஒரு 40 ரன்னும் ஜடேஜா வந்து 95 பாலுக்கு 26 ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரன்ல வந்து பார்த்தீங்கன்னா போலாண்டு பால்ல பண்ட் அவுட் ஆயிட்டாரு. அது தொடர்ந்து அந்த நிதிஷ் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாலிலேயே ஆடலாமா வேணாமான்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரும் போலாண்டு பால்ல கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. என்ன கடிக்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜா 26 ரன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ மிச்சல் ஸ்டாக் பால் க்ளீன் அவுட் இருந்தாலும் அவர் ரிவ்யூ எடுத்துட்டு நான் இருங்க எதுக்கும் டீமு உள்ளே போனால் திட்டுவாங்க இருக்கா ரிவ்யூ எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. அது தொடர்ந்து அந்த வாஷிங்டன் சுந்தர் வந்து பார்த்தீங்கன்னா 30 பாலுக்கு 14 ரன் ஒரு 3 4 அடிச்சா அப்படி மனுஷன் பேக் டு பேக் 2 4 அடித்தாலும் Cummins பால் அவுட் ஆயிட்டாரு. அது அவுட்டா இல்லையா அந்த ஸ்னிக்கோமீட்டர் என்னதான் வேலை செய்யுதுன்னே தெரியல, எப்போ பார்த்தாலும் வந்து இப்படியே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பூம் பூம் Bumrah 17 பாலுக்கு 22 ரன் அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீம் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா 185 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ ஓவராலாக 185 ரன் இந்தியா வந்து 72 ஓவர் அடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ஆட வந்த ஒரு 6 ஓவர் இருக்குங்க ஆடிட்டு போங்க அப்படின்ற இருக்கும்போது இல்லைங்க 3 ஓவர் தான் ஆடுங்க அப்படின்ற மாதிரி உஸ்மான் கவாஜாவும் சாம் கொண்டாசம் ஓப்பனிங்ல இறங்கினாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டாச்சும் கிடத்தா நல்லா இருக்குமேன்னு இருக்கும்போது Bumrah வந்து பார்த்தீங்கன்னா உஸ்மான் கவாஜா விக்கெட் 2 ரன் காலி பண்ணார். ஸோ சாம் வந்து 7 ரன்ல ஆடிட்டு இருக்காரு. ஸோ பார்ப்போம் மீதி வந்து எப்படி போகுது எப்படி என்னன்றதை வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆல்ரெடி இந்த சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 for 1ன்னு பின்தங்கி தான் உள்ளோம். இந்த மேட்ச் ஜெயிச்சா ட்ராப் பண்ணலாம். ஆனால் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு வாய்ப்பு இருக்கான்றது வந்து பார்த்தீங்கன்னா டவுட்டு தான், பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.